திருச்சிற்றம்பலம். திருத்தொண்ட தொகை. இறைவர் புற்றிடங்கொண்டார். இறைவி அல்லியம் பூங்கோதை. சுந்தரர் அருளிய தேவாரம். தில்லை திருச்சிற்றம்பலம். தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன். திருநீலகண்டத்து உயவனார்க்கடியே. இல்லையே என்னாக இருப்பவர்க்கும் அடியே. இளையான் தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியே. வெல்லுமாமிக வல்லமை பொருட்கு அடியே. விழிப்பொழில் சூழ்குன்றையார் விண்வடக்கும் அடியே. அல்லி மென்முல்லை அந்த ராமன் நீர்க்கு அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. இலை மறைந்த வேல் நம்பி எரிப்பதற்கு அடியே. ஏனாக நின்ற அடியார்க்கும் அடியே. கலைமலிந்த சீதம்பி கண்பதற்கு அடியே. கடவூரில் கலையாந்தன் அடியார்க்கும் அடியே. மலைமலிந்த தோல் வள்ளல் மானாங்க அடியே. எஞ்சாத வளசாயன் அடியார்க்கும் அடியே. அலைமலிந்த புனல் மங்கை அலையார்க்கும் அடியே. ஆரூரில் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியே. முருகனுக்கு மூத்திர பசுபதிக்கும் அடியே. செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியே. திருக்குறிப்பு தொண்ட தம் அடியார்க்கும் அடியே. மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகு கொண்டு எடுத்த தகை தாழ் மழுவினா
எடுத்த
அம்மையான் அடி சண்டிதான் பெருமானுக்கு அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. திருநின்ற செம்மைய மெய்யா கொண்ட திருநாவுக்கரையாம் தன் அடியார்க்கும் அடியே. பெருநம்பி குலசிர தன் அடியார்க்கும் அடியே.
பெருமிழையால் குருகாக்கும்
அடியே. ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியே. ஒரு புனல் சூழ்சாத்த மங்கை நிழற்கடியே. திருநம்பி நிமிர்ந்த அடியார்க்கும் அடியே. ஆரூரில் ஆரூரில் அம்மானுக்கானே. வம்பு அறவரி வண்டு மனம் நார மலரும் மலமலர் தற்கொன்றையான அல்லால் பேனா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியே. ஏயார்க்கும் கலிக்காம அடியார்க்கும் அடியே. நம்பிரான் திருமூலர் அடியார்க்கும் அடியே. நாட்டம் மிகு தண்டிக்கும் மூர்க்காடியே. அம்பிரான் அம்பிரான் சோமாருக்கும் அடியே.
ஏய், என்ன பண்ணுறீங்க? ஒழுங்காக பாடுங்க.
ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆனே. வார்கொண்ட முடியால் உமை வாங்கன் கழலே மறவாது கடலெரித்த சயக்கும் அடியே சீர்கொண்ட புகழ் வல்லார் அடியே செங்குண்ட.
திருச்சிற்றம்பலம். ஓ, சிரி பேசுறா.